அன்பான பக்தர்களே, கவனமாக இருங்கள். ஏனென்றால் செப்டம்பர் 21, 2025 அன்று இந்த 6 ராசிக்காரர்களும் கோடீஸ்வரர்களாக மாறுவார்கள். மேலும் இந்த 6 ராசிக்காரர்களும் மிகப்பெரிய இழப்பை சந்திக்க நேரிடும். வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவரையும் மனதார வரவேற்கிறோம். அன்பான பக்தர்களே, 2025ஆம் ஆண்டில் ஆண்டின் மிகப்பெரிய மற்றும் கடைசி சூரிய கிரகணம் நிகழப்போகிறது. இந்த சூரிய கிரகணம் எந்த தேதியில் நிகழும், எந்தெந்த பகுதிகளில் தெரியும்? 2025ஆம் ஆண்டில் நடைபெறும் இரண்டாவது சூரிய கிரகணம் மிகவும் அற்புதமான சூரிய கிரகணமாக இருக்கப் போகிறது. அதன் விளைவு 12 ராசிக்காரர்களிடமும் விழும். ஏனென்றால் இது அஸ்வின் மாதத்தில் வருகிறது. மேலும் சரதிய நவராத்திரி மறுநாள் முதல் தொடங்கும். இதுபோன்ற அரிய ஒத்துழைப்பில் நீங்கள் நன்மை பெற விரும்பினால் 5 முதல் 10 நிமிடங்கள் எடுத்து இந்த தகவல் தரும் தகவலை கவனமாக கேளுங்கள். பக்தர்களே, இது ஒரு சாதாரண சூரிய கிரகணம் அல்ல. ஏனென்றால் இந்த சூரிய கிரகணத்திற்கு பிறகு செப்டம்பர் 22, 2025 அன்று இதுபோன்ற 6 ராசிகளின் விதி மாறப்போகிறது. தாய்மார்களே, சகோதரிகளே, இந்த ஆண்டின் இரண்டாவது மற்றும் கடைசி சூரிய கிரகணம் நிகழும் என்பதை உங்கள் அனைவருக்கும் கூறுவோம். இது செப்டம்பர் 22 அன்று நிகழும். அது எவ்வளவு காலம் நீடிக்கும்? இந்தியாவில் கிரகணம் எங்கு தெரியும்? இது இந்தியாவில் தெரியும். மேலும் 12 ராசிகளில் இந்த சூரிய கிரகணத்திற்கு பிறகு அதிர்ஷ்டம் மாறப்போகிற ஒரு அதிர்ஷ்ட ராசி உள்ளது. அதாவது அவர்கள் தங்கள் அதிர்ஷ்டத்தின் ஆதரவை பெறுவார்கள். அன்பான பக்தர்களே, அதாவது மகாதேவ் மிக விரைவில் அவர்களால் மகிழ்ச்சி அடையப் போகிறார். மேலும் மகாதேவின் பார்வை யாரிடம் விழுகிறதோ அந்த நபரின் நட்சத்திரங்கள் தனித்துவமாகின்றன. அவரது அதிர்ஷ்டம் மாறுகிறது. ஏனென்றால் தாய்மார்களே, சகோதரிகளே, இது ஒரு சாதாரண சூரிய கிரகணம் அல்ல. ஆனால் இது மிகவும் கொடிய சூரிய கிரகணமாக இருக்கப் போகிறது என்பதை நாங்கள் உங்களுக்குச் சொல்வோம். ஏனென்றால் 12 ராசிகளில் இந்த சூரிய கிரகணத்திற்கு பிறகு அதிர்ஷ்டம் மாறும் 6 அதிர்ஷ்ட ராசிகள் உள்ளன. சூரிய கிரகணம் எப்போது நிகழப்போகிறது என்பதை ஒவ்வொன்றாக உங்களுக்குச் சொல்வோம். சூடக்கால் நடக்கப் போகிறதா? இந்த சிறிய வீடியோ மூலம் இந்த அனைத்து தகவல்களையும் நாங்கள் உங்களுக்குச் சொல்வோம். ஆனால் அதற்கு முன் அன்பான பக்தர்களே, தயவு செய்து வீடியோவை ஒரு அழகான லைக் செய்து உங்கள் சொந்த யூடியூப் சேனலான வாஸ்து தர்மாவுக்கு குழு சேரவும். இதனால் நீங்கள் விரைவில் இதுபோன்ற தகவல்களை பெற முடியும். ஆம், அன்பான பக்தர்களே, கருத்து பெட்டியில் ஹர் ஹர் மகாதேவ் என்று எழுத மறக்காதீர்கள். நண்பர்களே பாருங்கள், விஷயம் என்னவென்றால் எங்கள் வேலை ஆலோசனை வழங்குவது. நாங்கள் ஆலோசனை மட்டுமே வழங்க முடியும். இப்போது நீங்கள் நம்பினாலும் நம்பவில்லை என்றாலும் அது உங்கள் விருப்பம். ஆனால் பக்தர்களே, நீங்கள் அதை நம்பினால் உங்கள் படகு கடக்கும் என்று நான் நிச்சயமாகச் சொல்வேன். இந்த வீடியோவை இறுதி வரை பார்த்த பிறகு நீங்கள் எந்தவிதமான பிரச்சனையையும் எதிர்கொள்ள வேண்டியதில்லை. மீதமுள்ளது உங்கள் விருப்பம். நீங்களே மிகவும் புத்திசாலிகள்.
எனவே அன்பான பக்தர்களே, இந்த வீடியோவில் அதிகம் முட்டாள்தனமாக பேசாமல் வீடியோவை தொடங்குவோம். இந்திய நேரப்படி இந்த ஆண்டின் இரண்டாவது சூரிய கிரகணம் செப்டம்பரில் நடக்கப் போகிறது. கிரகணத்தின் நேரம் மற்றும் சூடக்காலம் எப்போது என்பதை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த ஆண்டின் இரண்டாவது மற்றும் கடைசி சூரிய கிரகணம் செப்டம்பர் 21, 2025 ஆண்டு நிகழ உள்ளது. இது ஒரு பகுதி சூரிய கிரகணமாக இருக்கும். இது உலகம் முழுவதும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்திய நேரப்படி ஆண்டின் இரண்டாவது சூரிய கிரகணம் அஸ்வின் மாதத்தின் அமாவாசை தேதியில் வருகிறது. ஆண்டின் இரண்டாவது சூரிய கிரகணம் செப்டம்பர் 21 அன்று மாலை 5:30 மணிக்கு தொடங்கும். இது உச்சத்தில் மாலை 7:43 மணிக்கு இருக்கும். இரவு 9:55 மணிக்கு முடிவடையும். சூரிய கிரகணத்தின் சூதக்காலம். கிரகணம் தொடங்கும் போது சூதக்காலம் அதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்பு தொடங்குகிறது. இது கிரகணத்தின் முடிவோடு முடிவடைகிறது என்று உங்களுக்குச் சொல்கிறோம். அதே சமயம் சந்திர கிரகணத்தின் சூதக்காலம் 9 மணி நேரத்திற்கு முன்பு தொடங்குகிறது. சூரிய கிரகணத்தின் சூதக்காலம் கிரகணத்திற்கு சரியாக 12 மணி நேரத்திற்கு முன்பு தொடங்குகிறது. இப்போது இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் எங்கு தெரியும் என்று பார்ப்போம். இந்த சூரிய கிரகணம் தெரியுமா? அதற்கு முன் சூதக்காலம் 12 மணி நேரத்திற்கு முன்பு தொடங்குகிறது என்பதை உங்களுக்குச் சொல்வோம். இந்த நேரத்தில் மத நடவடிக்கைகள் செய்யப்படுவதில்லை. அன்பான பக்தர்களே, கர்ப்பிணி பெண்கள் சூதக காலம் முதல் கிரகணம் வரை மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இந்தியாவில் சூரிய கிரகணம் தெரியாது, அதனால்தான் சூதகமும் செல்லுபடியாகாது. ஆனால் அதன் விளைவு முழுமையாக இருக்கும் 12 ராசிகளில் 6 ராசிகள் உள்ளன. தாய்மார்களே, சகோதரிகளே, இந்த சூரிய கிரகணத்திற்கு பிறகு வாழ்க்கை மாறப்போகும் அதிர்ஷ்ட ராசி எது என்பதையும் நாங்கள் உங்களுக்குச் சொல்வோம். இந்த சூரிய கிரகணத்திற்கு பிறகு இந்த ராசிகளின் தலைவிதி பிரகாசிக்கப் போகிறது. இந்த 12 ராசிகளில் சிலவற்றில் சிவபெருமான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறார் என்பதை நாங்கள் உங்களுக்குச் சொல்வோம். பக்தர்களே, இதன் காரணமாக இந்த ராசிகளின் வாழ்க்கையின் அனைத்து துக்கர்களும் வலிகளும் துன்பங்களும் முடிவுக்கு வந்து இந்த ராசிகளின் வாழ்க்கையில் நல்ல அதிர்ஷ்டம் வரப்போகிறது. சிவபெருமானின் ஆசீர்வாதத்தால் மகத்தான மகிழ்ச்சி வரும். இதன் காரணமாக இந்த ராசிகளின் வாழ்க்கை மாறும். அன்பான பக்தர்களே, சிவன் மிக விரைவில் நல்ல செய்தியை வழங்கப் போகும் அதிர்ஷ்டசாலி மற்றும் அதிர்ஷ்டசாலி ராசிகள் யார்? அந்த ராசிகளின் வாழ்க்கை இப்போது மாறப்போகிறது. இந்த வீடியோவில் அந்த ராசிகளை பற்றி நாங்கள் உங்களுக்கு சொல்லப் போகிறோம். சரி, இந்த வீடியோவை ஆரம்பம் முதல் இறுதி வரை முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோவை தவறவிடாதீர்கள். ஏனென்றால் இந்த வீடியோ இந்த ராசிக்காரர்களுக்கு மிகவும் முக்கியமானதாக இருக்கும். ஏனெனில் இது ஒரு சாதாரண சூரிய கிரகணம் அல்ல. ஆனால் இந்த சூரிய கிரகணத்திற்கு பிறகு இந்த ராசிக்காரர்களின் தலைவிதி மாறப்போகிறது. அன்பான பக்தர்களே, வீடியோவை தொடங்குவதற்கு முன் சிவபெருமானின் உண்மையான பக்தர்கள் கருத்து பெட்டியில் ஹர் ஹர் மகாதேவ் என்று எழுத வேண்டும். இதனால் நீங்கள் சிவபெருமானின் ஆசீர்வாதங்களை நேரடியாக பெறலாம். மேலும் சேனலுக்கு குழு சேரலாம். இப்போது சிவபெருமானின் ஆசீர்வாதத்தை பெற்ற அதிர்ஷ்டசாலி ராசிக்காரர்களை பற்றி பேசலாம். இப்போது ஆசிகள் கிடைக்கப் போகிறது. உங்களுக்கு அளவற்ற மகிழ்ச்சி கிடைக்கப் போகிறது. அன்பான பக்தர்களே, இந்து மதத்தில் பல கடவுள்கள் மற்றும் தெய்வங்களின் நம்பிக்கை இருப்பதை நீங்கள் அனைவரும் அறிந்திருப்பதால் தொடங்குவோம். இந்த தெய்வங்கள் மற்றும் தெய்வங்களில் ஒருவர் சிவபெருமானும் கூட என்று நாங்கள் உங்களுக்குச் சொல்கிறோம். சிவபெருமான் கருணை காட்டும் நபர். அவர் எந்த துன்பத்தையும் சந்திப்பதில்லை. தவறு செய்பவர்கள், பாவங்களை செய்பவர்கள், மற்றவர்களுக்கு தீங்கு செய்பவர்கள், சிவபெருமான் அவர்களை மட்டுமே தண்டிப்பார். சிவபெருமானின் அருளால் 12 ராசிகளில் சிலருக்கு ஆசிர்வாதம் கிடைக்கும் என்று நாங்கள் உங்களுக்குச் சொல்கிறோம். இந்த ராசிக்காரர்கள் அவரிடம் அதிக மகிழ்ச்சி அடைந்தால் அவர்களின் வாழ்க்கையில் எதற்கும் பஞ்சமிருக்காது. சிவபெருமான் இப்போது இந்த ராசிக்காரர்கள் மீது தனது ஆசிகளை பொழியப் போகிறார் என்று நாங்கள் உங்களுக்குச் சொல்கிறோம். ஆம் பக்தர்களே, இதன் விளைவாக இந்த ராசிக்காரர்களின் வாழ்க்கை இப்போது வரப்போகிறது. மகிழ்ச்சி என்பது மகிழ்ச்சி மட்டுமே. சிவபெருமானின் சிறப்பு ஆசிகள் இந்த ராசிக்காரர்கள் மீது இருக்கும் என்று நாங்கள் உங்களுக்குச் சொல்கிறோம். சிவபெருமானின் அருளால் இந்த ராசிக்காரர்களின் வாழ்க்கையின் அனைத்து துக்கங்களும் வேதனைகளும் துன்பங்களும் முடிவுக்கு வரப்போகின்றன. சிவபெருமானின் அருளால் இந்த ராசிக்காரர்கள் பல வகையான நன்மைகள், செல்வம், நன்மைகள் மற்றும் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை பெறப்போகிறார்கள். இதன் காரணமாக இந்த ராசிக்காரர்களின் வாழ்க்கை மாறும். அன்பான பக்தர்களே, நாம் பேசும் அதிர்ஷ்டசாலி மற்றும் அதிர்ஷ்டசாலி ராசிக்காரர்கள் சிவபெருமானின் அருளை பெறப்போகிறார்கள். அந்த அதிர்ஷ்டசாலி மற்றும் அதிர்ஷ்டசாலி ராசிக்காரர்களில் முதல் ராசி மகரம். சிவபெருமானின் மகத்தான ஆசிர்வாதம் உங்கள் மீது நிலைத்திருக்கும் என்பதை மகர ராசிக்காரர்கள் அறிந்து கொள்ளட்டும். இதன் காரணமாக அவர்களுக்கு பணப்பலன்கள் கிடைக்க வாய்ப்புள்ளது. பக்தர்களே, மகர ராசிக்காரர்கள் வர்த்தகம் மற்றும் தொழிலில் வளர்ச்சி பெறுவார்கள் என்று சொல்லலாம். வேலை செய்பவர்களுக்கு பதவியில் பதவி உயர்வு கிடைக்கும். வெளிநாட்டில் வேலை செய்ய அல்லது படிக்க விரும்புவோருக்கு வெளிநாட்டில் வேலை மற்றும் படிப்பு கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. இதனுடன் இந்த ராசிக்காரர்களின் வருமானம் அதிகரிக்கும். தொழிலதிபர்கள் தொழிலில் அதிக லாபம் பெற வாய்ப்புள்ளது. உங்கள் அனைத்து வேலைகளையும் வெற்றிகரமாக முடிப்பீர்கள். மகர ராசிக்காரர்களே, உங்களுக்கு சிவபெருமானின் சிறப்பு ஆசிகள் கிடைக்கின்றன. இதன் காரணமாக உங்கள் வாழ்க்கையின் அனைத்து துக்கங்களும் வலிகளும் துன்பங்களும் நீங்கி உங்கள் வாழ்க்கையில் அதை பெறப்போகிறீர்கள். மகர ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையை மகிழ்ச்சியால் பிணைக்க ஒரே காரணம் மகிழ்ச்சிதான். ஆம் அன்பான பக்தர்களே, இந்த பட்டியலில் அடுத்த ராசி மேஷம். மேஷ ராசிக்காரர்களுக்கு சொல்லலாம், சிவபெருமானின் அருளால் உங்களுக்கு நல்ல காலம் வரப்போகிறது. ஆம் பக்தர்களே, சிவபெருமான் உங்களுடன் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறார். உங்கள் மரியாதை மற்றும் கௌரவம் அதிகரிக்கும். ராசிக்காரர்களே, சிவபெருமானின் அருளால் மதிப்பும் மற்றும் கௌரவம் அதிகரிக்கப் போகிறது. இது மேஷ ராசிக்காரர்களுக்கு.
குறிப்பாக மிகப்பெரிய பலன்களை கொடுக்கும். மேஷ ராசிக்காரர்களே, இதன் காரணமாக நீங்கள் சமூகத்தில் பாராட்டப்படுவீர்கள். சிவபெருமானின் அருளால் இப்போது நீங்கள் வெற்றிக்கான புதிய வாய்ப்புகளை பெறப்போகிறீர்கள். அந்த வாய்ப்புகளை பெறுவதன் மூலம் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் முன்னேறுவீர்கள். உங்கள் எந்த வேலை நிறுத்தப்பட்டதோ இப்போது அது சரியான நேரத்தில் முடிக்கத் தொடங்கும் என்று நாங்கள் உங்களுக்குச் சொல்கிறோம். நீங்கள் தொடங்க விரும்பும் எந்த வேலையை வெற்றிகரமாக செய்ய முடியும் என்று நாங்கள் உங்களுக்குச் சொல்கிறோம். ஆம், அன்பான பக்தர்களே, சிவபெருமானின் அருளால் உங்கள் வருமானம் அதிகரிக்கும். சிவபெருமானின் அருளால் பணம் பெற பல வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் வீட்டு குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். இதனுடன் உங்கள் வணிகம் வளரும். சமூகத் துறையில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். திடீர் பண லாபம் கிடைக்கும். நீங்கள் ஒரு திட்டம் தீட்டினால் இந்த திட்டம் நிச்சயமாக வெற்றி பெறும். பக்தர்களே, மேஷ ராசிக்காரர்களே, சிவபெருமானின் சிறப்பு அருள் உங்கள் மீது படுகிறது. நேரம் இப்போது உங்களுக்கு சாதகமாக உள்ளது. நேரத்தை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நேரத்தை உங்கள் கைகளிலிருந்து வீணாக்காதீர்கள். ஆம், அன்பான பக்தர்களே, இந்த பட்டியலில் வரும் அடுத்த ராசி மேஷம். மேஷ ராசிக்காரர்களுக்குச் சொல்லலாம், சிவபெருமானின் அருளால் நீங்கள் விரைவில் சில நல்ல செய்திகளை பெற தகுதி பெறுகிறீர்கள். பக்தர்களே, நீங்கள் செய்த கடின உழைப்பின் பலனை இப்போது பெறுவீர்கள். சிவபெருமானின் அருளால் மட்டுமே உங்கள் நிதி நிலைமை முன்பை விட சிறப்பாக இருக்கும் என்று நாங்கள் உங்களுக்குச் சொல்கிறோம். உங்கள் நிலுவையில் உள்ள வேலை இப்போது நிறைவடையும். இதனுடன் இந்த ராசிக்காரர்கள் பல வகையான நன்மைகள், பணம் நன்மைகள் மற்றும் பெரிய வெற்றிகளை பெறப்போகிறார்கள். ஆம், அன்பான பக்தர்களே, உங்கள் குடும்பத்தினர் மற்றும் வாழ்க்கை துணையின் முழு ஆதரவையும் பெறுவீர்கள். உங்கள் இனிமையான பேச்சால் உங்கள் அனைத்து வேலைகளும் நிறைவடைந்தன. சிவபெருமானின் சிறப்பு அருள் உங்கள் மீது உள்ளது. இதன் காரணமாக உங்கள் பணம் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் தீர்க்கப்படும். அதனுடன் நீங்கள் பல ஆண்டுகளாக சிக்கித் தவிக்கும் எந்த வேலையும் இப்போது வெற்றிகரமாக முடிக்கப்படும். ரிஷப ராசிக்காரர்களே, சிவபெருமானின் சிறப்பு அருள் உங்கள் மீது இருக்கிறது என்பதை நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறுவீர்கள். இப்போது நீங்கள் உங்கள் வெற்றியின் கொடியை நட்டு உலகம் உங்கள் மகிமையை காணும் என்று சொல்வது தவறல்ல. சிவபெருமானின் ஆசியுடன் இப்போது உங்களுக்கு மிகவும் நல்ல நேரம் நிரூபிக்கப் போகிறது. ஆம் பக்தர்களே, இந்த பட்டியலில் வரும் அடுத்த ராசி கன்னி. அன்பான பக்தர்களே, சிவபெருமானின் சிறப்பு அருள் உங்கள் மீது இருக்கிறது என்பதை கன்னி ராசிக்காரர்களிடம் கூறுவோம். கன்னி ராசிக்காரர்களே, உங்களுக்கு நன்மை மட்டுமல்ல, உங்கள் தொழிலும் நிறைய வளரும் என்பதை நாங்கள் உங்களுக்குச் சொல்வோம்.
இது தவிர வேலை செய்பவர்கள் வேலையில் பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வுக்கு தகுதி அனைவராக வருகின்றனர். இதனுடன் வெளிநாட்டில் வேலை செய்ய வேண்டும் என்று கனவு காண்பவர்களின் கனவு நிறைவேற தகுதி அனைவராக வருகின்றனர். பக்தர்களே, கன்னி ராசிக்காரர்களே, உங்களுக்கு சிவபெருமானின் சிறப்பு ஆசிகள் கிடைக்கின்றன. இதனுடன் வியாபாரம் செய்பவர்களுக்கு வியாபாரத்தில் அதிக லாபம் கிடைக்கும். கன்னி ராசிக்காரர்களுக்கு பணம் பெற பல வாய்ப்புகள் கிடைக்கும். இதனுடன் குழந்தை பெற விரும்புபவர்களுக்கு குழந்தைகள் பிறக்கும். அதே நேரத்தில் அவர்களின் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலையும் இருக்கும். காதல் உறவுகள் வலுப்பெறும். இதனுடன் உங்கள் அனைத்து வேலைகளும் வெற்றிகரமாக முடிக்கப்படும். இதனுடன் புதிய வாகனம் வாங்க திட்டமிடுபவர்களுக்கு அந்த திட்டமும் வெற்றி பெறும். அன்பான பக்தர்களே, சிவபெருமானின் ஆசீர்வாதம் உங்கள் மீது உள்ளது. உங்கள் அனைத்து விருப்பங்களும் நிறைவேறும். மேலும் சிவபெருமானின் ஆசீர்வாதத்தால் உங்கள் வாழ்க்கையில் பல வகையான நன்மைகள், பணம், நன்மைகள் மற்றும் வெற்றியை பெறுவீர்கள். இதன் காரணமாக கன்னி ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கை மாறும். ஆம் பக்தர்களே, இந்த பட்டியலில் அடுத்த ராசி சிம்மம். சிவபெருமானின் ஆசியுடன் இப்போது உங்களுக்கு மிகவும் நல்ல நேரம் இருக்கும் என்று சிம்ம ராசிக்காரர்களிடம் கூறுவோம். உங்களுக்கு அமைதி கிடைப்பது மட்டுமல்லாமல் சமூகத்தால் நீங்கள் நிறைய பாராட்டப்படுவீர்கள் என்று உங்களுக்கு சொல்வோம். இது தவிர இப்போது உங்கள் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகள் வரப்போகிறது. இது உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை கொண்டு வரும். ஆம் அன்பான பக்தர்களே, சிவபெருமானின் ஆசிர்வாதம் உங்கள் மீது செலுத்தப்படுகிறது. இதனுடன் உங்களுக்கு நிறைய பணமும் கிடைக்கும். ஒருபுறம் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும், மறுபுறம் வணிகத்தில் வளர்ச்சி ஏற்படும். சிம்ம ராசி மக்களே, இப்போது நீங்கள் எல்லா பக்கங்களிலிருந்தும் நன்மைகளை பெறப்போகிறீர்கள். சிவபெருமானின் ஆசீர்வாதம் உங்கள் மீது செலுத்தப்படுகிறது. அதே நேரத்தில் வேலைகளை செய்பவர்கள் வேலையில் பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வுக்கு முழுமையாக தகுதியுடையவர்கள். சிம்ம ராசி மக்களே, சிவபெருமானின் ஆசீர்வாதத்தால் இப்போது உங்களுக்கு பணம் பெற பல வாய்ப்புகள் கிடைக்கும் என்று நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். பக்தர்களே, இதன் காரணமாக உங்கள் வாழ்க்கை மாறும், உங்கள் நிதிநிலை வலுவாக இருக்கும். அதே நேரத்தில் உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். குழந்தைகளை பெற விரும்புபவர்கள் குழந்தைகளை பெறுவதில் மகிழ்ச்சியை பெறுவார்கள். இதன் காரணமாக குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். அன்பான பக்தர்களே, சிவபெருமானின் அருளால் சிம்மராசிக்காரர்கள் இப்போது உங்கள் வாழ்க்கையில் மிகுந்த மகிழ்ச்சியை பெறுவார்கள் என்று நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். அப்படி சொன்னால் தவறில்லை. சிம்ம ராசிக்காரர்களே, சிவபெருமானின் அருளால் இப்போது உங்களுக்கு முழு சாதகமாக நேரம் வந்துவிட்டது. ஆம் பக்தர்களே, இந்த பட்டியலில் அடுத்த ராசிக்காரர் தனுசு. தனுசு ராசிக்காரர்களுக்கு சிவபெருமானின் அருளால் நீங்கள் இப்போது மிக விரைவில் நல்ல செய்தியை பெற தகுதியுடையவர்கள் என்று சொல்ல வேண்டும். ஆம் அன்பான பக்தர்களே, உங்கள் கடின உழைப்பின் பலன்களை பெறப்போகிறீர்கள் என்று நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். நீங்கள் செய்த கடின உழைப்பின் பலன்களை இப்போது நீங்கள் பெறுவீர்கள் என்று நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். இதன் காரணமாக உங்கள் மகிழ்ச்சிக்கு எல்லையே இருக்காது. உங்கள் நிலுவையில் உள்ள வேலைகள் இப்போது சிவபெருமானின் அருளால் சரியான நேரத்தில் முடிக்கப்படும் என்று நாங்கள் உங்களுக்குச் சொல்கிறோம்.
உங்கள் குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களின் முழு ஆதரவையும் பெறுவீர்கள். பக்தர்களே, உங்களுக்கு சிவபெருமானின் எல்லையற்ற ஆசிகள் உள்ளன என்றும் சிவபெருமானின் அருளால் உங்கள் பணம் தொடர்பான அனைத்து வேலைகளும் நிறைவடையும் என்றும் நாங்கள் உங்களுக்குச் சொல்கிறோம். பணம் பெற உங்களுக்கு பல வாய்ப்புகள் கிடைக்கும். செல்வம் பெருகும். பல வகையான நன்மைகள், பணம் நன்மைகள் மற்றும் பெரிய வெற்றிகள் இப்போது உங்களுக்கு கிடைக்கப் போகின்றன. சிவபெருமானின் ஆசிகள் உங்களுக்கு மிகவும் நல்லது என்பதை நாங்கள் உங்களுக்குச் சொல்கிறோம். இதனுடன் வேலை செய்பவர்களுக்கு வேலையில் பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கும் என்பதையும் நாங்கள் உங்களுக்குச் சொல்கிறோம். அன்பான பக்தர்களே, தனுசு ராசியினரான சிவபெருமானின் அருளால் உங்கள் வாழ்க்கையின் அனைத்து பிரச்சனைகளும் இப்போது முடிவுக்கு வந்து உங்கள் வாழ்க்கையில் மகத்தான மகிழ்ச்சியை பெறப்போகிறீர்கள். இது உங்கள் வாழ்க்கையை மாற்றும் என்பதை நாங்கள் உங்களுக்குச் சொல்கிறோம். இந்த பட்டியலில் அடுத்த ராசி கும்பம். சிவபெருமானின் அருளால் இப்போது உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியின் களஞ்சியம் வரப்போகிறது என்று கும்ப ராசியினரிடம் கூறுவோம். ஆம் பக்தர்களே, சிவபெருமான் உங்களுடன் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறார். இப்போது உங்கள் வாழ்க்கையில் மிகவும் நல்ல செய்தியை பெறப்போகிறீர்கள். அது உங்கள் வாழ்க்கையை மாற்றும். ஆம் அன்பான பக்தர்களே, கும்பராசியினரே, நீங்கள் எவ்வளவு கடினமாக உழைத்திருந்தாலும் அந்த கடின உழைப்பின் பலனை இப்போது பெறப்போகிறீர்கள் என்பதை நாங்கள் உங்களுக்குச் சொல்கிறோம். இதனுடன் உங்களுக்காக நிலுவையில் உள்ள வேலைகள் வெற்றிகரமாக முடிவடையும். அதே நேரத்தில் வியாபாரம் செய்பவர்களுக்கு வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும். அவர்களின் வியாபாரம் 2 முறை பகலிலும் 4 முறை இரவிலும் முன்னேறும். கும்ப ராசிக்காரர்களே, இப்போது உங்கள் வாழ்க்கையில் எல்லா பக்கங்களிலிருந்தும் மகிழ்ச்சி வரப்போகிறது. பக்தர்களே, சிவபெருமான் உங்களுடன் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறார். இதனுடன் வேலை செய்பவர்கள் தங்கள் வேலைகளில் பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வுக்கு தகுதியுடையவர்களாகி வருகின்றனர். இதனுடன் வேலை தேடுபவர்களுக்கும் விரும்பிய வேலை கிடைக்கும். இதனுடன் உங்கள் பணத்தில் ஏதேனும் சிக்கிக் கொண்டால் அந்த பணம் விரைவில் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும் என்பதை நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். அன்பான பக்தர்களே, இதனுடன் உங்கள் தொழிலில் வரும் தடைகள் நீங்கி உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி மட்டுமே இருக்கும். கும்பராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய மகிழ்ச்சியை நீங்கள் உணர்வீர்கள். கும்பராசிக்காரர்களே, சனிதேவரின் சிறப்பு ஆசிர்வாதம் உங்களுக்கு அருளப்படுகிறது. நேரம் உங்களுக்கு சரியானது. இந்த நேரத்தை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் கைகளிலிருந்து நேரத்தை விட்டுவிடாமல் இருப்பதற்கான சிறப்பு ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு அருளப்படுகின்றன. பக்தர்களே, வரும் காலத்தில் உங்களுக்கு வேலையில் பதவி உயர்வு கிடைக்கும். உங்களுக்கு அது கிடைக்கும். வியாபாரத்தில் திடீர் லாபம் கிடைக்கும். நிதி நிலைமை வலுவாக இருக்கும். முழுமையடையாத அனைத்து நிதி வேலைகளும் நிறைவடையும். குடும்பத்தில் அமைதியான மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். உங்களுக்கு சில பெரிய நல்ல செய்திகள் கிடைக்கும்.
சிவபெருமானின் ஆசியுடன் உங்கள் அனைத்து வேலைகளும் வெற்றி பெறும். வியாபாரத்தில் திடீர் லாபம் கிடைக்கும். மேலும் வானத்தில் பணம் கிடைக்கும் வாய்ப்புகளும் உள்ளன. சிவபெருமானின் ஆசியுடன் மிதுன ராசிக்காரர்கள் இப்போது உங்கள் வாழ்க்கையில் மிகுந்த மகிழ்ச்சியை பெறப்போகிறார்கள். அன்பான பக்தர்களே, இதன் காரணமாக உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி மட்டுமே இருக்கும். இதனுடன் புதிய வாகனம் அல்லது வீடு வாங்க திட்டமிடுபவர்களுக்கு இந்த திட்டம் நிச்சயமாக அவர்களுக்கு வெற்றியடையப் போகிறது. மிதுன ராசிக்காரர்கள் இப்போது குழந்தை பேற்றின் மகிழ்ச்சியை பெறப்போகிறார்கள். அந்த வீட்டு குடும்பத்தில் மகிழ்ச்சி மட்டுமே இருக்கும். அப்படி சொன்னால் தவறில்லை. மிதுன ராசிக்காரர்களே, சிவபெருமானின் ஆசியுடன் இப்போது நேரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நேரத்தை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நேரத்தை கைவிட்டு விடாதீர்கள். ஆம் பக்தர்களே, அந்த அதிர்ஷ்டசாலி மற்றும் அதிர்ஷ்டசாலி ராசிக்காரர்கள் சிவபெருமானின் ஆசியுடன் மிகுந்த மகிழ்ச்சியை பெறப்போகிறார்கள். இனி இந்த ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் மகிழ்ச்சி மட்டுமே இருக்கும். சிவபெருமானின் அருளால் இந்த ராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கையில் பல வகையான நன்மைகள், செல்வம் நன்மைகள் மற்றும் பெரிய வெற்றிகளை பெறப்போகிறார்கள். இதன் காரணமாக இந்த ராசிக்காரர்களின் வாழ்க்கை மாறும். சூரிய கிரகணத்துக்குப் பிறகு இந்த அனைத்து ராசிக்காரர்களின் தலைவிதியும் மாறும். மேலும் அவர்கள் சிவபெருமானின் எல்லையற்ற ஆசிகளை பெறப்போகிறார்கள். அன்பான பக்தர்களே, சூரிய கிரகணம் எங்கு தெரியும்? இது இந்த ஆண்டின் இரண்டாவது சூரிய கிரகணம். இது முக்கியமாக ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, தென் பசிபிக் பெருங்கடல் மற்றும் அண்டார்டிகாவில் தெரியும். இந்தியா மற்றும் ஆசிய நாடுகளில் அந்த நேரத்தில் சூரியன் ஏற்கனவே மறைந்திருக்கும். எனவே இந்த கிரகணம் இங்கும் தெரியாது, சூதக்காலமும் பொருந்தாது. இந்த கிரகணம் இந்தியாவிலும் தெரியாது. ஆனால் சூரிய கிரகணம் நிச்சயமாக இந்த ராசிக்காரர்களில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். மேலும் அவர்கள் தங்கள் அதிர்ஷ்டத்தின் ஆதரவை பெறுவார்கள் என்றும் உங்களுக்குச் சொல்வோம். அன்பான பக்தர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு எப்படி பிடித்திருந்தது? கருத்துகளில் சொல்லுங்கள். நீங்கள் மாதா லக்ஷ்மியின் உண்மையான பக்தராக இருந்தால், மாதா லக்ஷ்மியின் அன்பு, பாசம், ஆசிர்வாதம் ஆகியவற்றை பெற விரும்பினால், மாதா லக்ஷ்மி உங்கள் வீட்டில் வசிக்க வேண்டும் என்று விரும்பினால், மாதா லக்ஷ்மியை மகிழ்விக்க விரும்பினால், விரைவாக வீடியோவை லைக் செய்து உங்கள் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும், கருத்து பெட்டியில் ஜெய் லக்ஷ்மி மாதா என்று எழுதவும்.